வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது SRI BALAJI Academy Kandasamy. இன்றைய கிளாஸ் பார்த்தீங்கன்னா சயின்ஸில் வந்து ரெண்டாவது வீடியோ இது. இது சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டில் வரக்கூடிய கண்டென்ட் தான். நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஆறு டு பன்னெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய அறிவியல் முழுமையாக நம்ம முடிச்சுட்டு அடுத்து அது இது வந்து எம்எஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு, அடுத்து எஸ்எஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு வரலாறு போர்ஷன் வந்துட்டே இருக்கு. டெய்லி இனிமேல் வந்துட்டு உங்களுக்கு அதாவது சயின்ஸில் ஒன்று, அதாவது எம்எஸ் ஸ்டூடெண்ட்க்கு ஒன்று, ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு எஸ்எஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு வீடியோ உங்களுக்கு கம்பல்சரி வந்துடும். இது கூடவே டெய்லி டெஸ்ட் உங்களுக்கு வந்துடும். கூடவே முக்கியமான பகுதிகள், அதான் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், அந்த கண்டென்ட் வீடியோ அப்படிங்கிற ஒரு முக்கியமான பகுதிகளும் உங்களுக்கு வீடியோ வந்துடும். ஏன் சார் இவ்வளவு பரபரப்பு அப்படின்னா அவ்வளோதாங்க, எக்ஸாம் பக்கம் வந்துடும். நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க, நூறு நாள் கூட நமக்கு டைம் இல்லை அப்படிங்கிறத உண்மை. பாத்தீங்க அப்படின்னா நூறு நாள் திட்டம், நூறு நாள் வேலை அப்படின்னு ஒண்ணு நீங்க வச்சுக்கோங்களேன். இந்த நூறு நாள் கணக்கு எடுத்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்துட்டு நமக்கு இந்த நவம்பர் மாசம் இதோட முடிஞ்சது. அடுத்து இப்ப டிசம்பர் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நவம்பர் டிசம்பர் ஒண்ணுன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கரெக்டா டைம் பாத்தீங்க அப்படின்னா அது பிப்ரவரி எண்டு அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னா தொண்ணூறு நாள் நமக்கு டைம் கிடைக்கும். பிப்ரவரி எண்டு. இப்ப நோட்டிபிகேஷன் வந்துட்டு இப்பவே அவங்க கொடுத்துட்டாங்க அப்படின்னாலும் நமக்கு அடுத்த தொண்ணூறு நாட்களுக்குள்ள எக்ஸாம் வச்சுட்டாங்க அப்படின்னா பிப்ரவரிக்குள்ள நமக்கு எக்ஸாம் வந்துரும். அப்போ நாம உஷாரா இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா இந்த நூறு நாள் பிளான்ல நம்ம தெளிவா இருக்கணும். சார் ரெண்டு விஷயம் உங்களுக்கு மெயின்ல வச்சுக்கோங்க. ஒன்னு TET, இன்னொன்னு டிஎன்பிஎஸ்சி. புத்திசாலியா இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் பண்ணக்கூடிய ஒரு வேலை என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல TET சைட்லயே வந்துட்டு பத்தொன்பதாயிரம் வேகண்ட் போட போறாங்க. பத்தொன்பதாயிரம், அதாவது எது டீச்சர் சைட்லயே வந்துட்டு பத்தொன்பதாயிரம் போஸ்டிங் போட போறாங்க, பத்தொன்பதாயிரம். சரிங்களா? இப்ப அது மட்டும் இல்லாம டிஎன்பிஎஸ்சி சைட்ல இந்த டெட்லயே வந்துட்டு பத்தொன்பதாயிரம் வேகண்ட் இருக்கு. டிஎன்பிஎஸ்சி சைட்ல பாத்தீங்கன்னா அது கணக்கு இல்லாம கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் வேகண்ட் பக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்களா? இதுல வந்து நிறைய ரிட்டையர்மெண்ட் வேற இருக்கு. இதுல எல்லாம் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் இத்தனை போஸ்டும் இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்லயும் போட்டு போறாங்க. புரியுங்களா? ஏன்னு கேட்டீங்கன்னா எலெக்ஷன் வருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஸ்டார்டிங்ல எலெக்ஷன் வந்துருது. அப்போ மிஞ்சி போன என்ன சொல்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பாத்தீங்க அப்படின்னா ஜனவரி அந்த முப்பதாம் தேதிக்குள்ள ஜனவரி முப்பதாம் தேதிக்குள்ள பாத்தீங்க அப்படின்னா அவங்க போஸ்டிங் போட்ட முடிச்சிடணும், அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துடணும். ஏன்னா அதுக்கப்புறம் போயிட்டு அப்படின்னா இந்த தேர்தல் நடைமுறைகள், இது என்ன சொல்றது, தேர்தல் விதிகள் வந்து நடைமுறைக்கு வந்துடும். புதுசா எந்த ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலையில அங்க வந்துடும். அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேதி நீங்க விட்டுருங்க. ஏன்னா அப்பவே நமக்கு ஏப்ரல் மேல வந்துட்டு இது எலெக்ஷன் வந்து சூஸ் பண்ணிடுவாங்க சிஎம் யார் அப்படின்னு. ஆனால் நம்மளுடைய டார்கெட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பருக்குள்ள நாம ரெண்டு துறையில இருந்து நம்ம வேலை வாங்கலாம். ஒன்னு டெட்ல இருந்துட்டு பத்தொன்பதாயிரம் வேக்கன்ட் போடுறேன்னு சொல்லிருக்காங்க. பட் அதுலயே வந்துட்டு ஐம்பதாயிரம் வேக்கண்ட்டுக்கு மேல நிறைய இருக்கு. அப்புறம் டிஎன்பிஎஸ்சில வந்துட்டு ஐம்பதாயிரம் வேக்கண்ட் மேல இருக்கு. இது வந்து நல்லாவே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அப்ப நம்ம டார்கெட் என்ன அப்படின்னா ஆறு டு பன்னிரெண்டுக்குள்ள இருக்கக்கூடிய அனைத்து சப்ஜெக்டுகளையும் நம்ம மைண்ட்ல வச்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம ஏதாவது ஒரு கவர்மெண்ட் போஸ்ட் நம்ம வாங்கிடலாம். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். சோ இதை ஃபோக்கஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா TET அல்லது டிஎன்பிஎஸ்சி ரெண்டுல ஏதோ ஒண்ணு நம்ம போஸ்டிங் அடிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட நம்ம இதுல ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். இதுல வந்து என்ன அப்படின்னா இப்ப நம்ம சயின்ஸ் ஃபர்ஸ்ட் கிளாஸ் கொடுத்துருப்போம். இது வந்து ஆறாவதுல இருந்து வந்திருக்கும். இப்ப சயின்ஸ் ரெண்டாவது கிளாஸ் தரோம், இது ஆறாவதுல இருந்து தான் வருது. அடுத்து ஆறு ஏழு எட்டுன்னு சயின்ஸ்ல ஒரு கண்டினியூட்டியா அந்த வீடியோஸ் போயிட்டு இருக்கும். இப்ப மனித உடல் உறுப்பு மண்டலங்கள் அமைப்பும் செயல்பாடுகளும் இருக்கு அப்படின்னா அது வந்து ஆறாவதுல இந்த இடத்துல இருக்கு அப்படின்னா அடுத்து எங்க பிளஸ் டூல இருக்கா அதை வந்து அடுத்து அதோட கண்டினியூ நம்ம கொடுத்துருவோம்.
ஆக நமக்கு என்ன தேவை, ஆறு டு பன்னெண்டுக்குள்ள இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்துல தான் நம்ம இதை கொண்டு போயிட்டு இருக்கோம். சரிங்களா? ரைட். இப்ப நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நல்லா பிளான் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்ம டார்கெட். இப்ப இந்த டைம் நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்து எலெக்ஷன் டைம்ல இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு இப்படி ஒரு பல்கான வேக்கண்டா பார்க்க முடியும். சோ இப்போ வந்து நம்ம கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணாலே போதும், புத்திசாலித்தனமா கண்டிப்பா என்ன சொல்றது கம்மியான மார்க்ல நம்ம போஸ்டிங் வாங்கிடலாம். சோ நம்ம சொல்ற அத்தனை பேருக்குமே இது நான் ஏற்கனவே அலர்ட் பண்ணியிருக்கேன். இதையும் நாம் திரும்ப திரும்ப சொல்றதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, அவ்வளவு டெட்டுங்கிறது வந்து மிக விரைவில் வந்துடும். அவங்க வந்து இதா வர இதா தர இதா தர அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார். அதெல்லாம் எதை பத்தியுமே நீங்க ஃபீல் பண்ணுங்க, கண்டிப்பா நமக்கு வருது. நமக்கு ரெண்டு ஆப்ஷன் சொல்லிருக்கேன், TET ஆர் டிஎன்பிஎஸ்சி. இதுல நில்லுங்க, வேற எதை பத்தியுமே யோசிக்காதீங்க. கண்டிப்பா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல போஸ்டிங் வாங்கிக்கலாம். சரி, இப்ப இந்த முதல் கிளாஸ் முதல் கிளாஸ் கொடுத்துருப்பேன், அதனுடைய கண்டினியூட்டி தான் இந்த ரத்த ஓட்ட மண்டலம் அப்படிங்கிறது. இதுல நான் கண்டினியூ கொண்டு வந்திருப்பேன். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மனித உடல் உறுப்பு மண்டலங்களின் அமைப்பின் செயல்பாடுகளை பாத்தீங்கன்னா அதுல எட்டு பிரதான உறுப்பு மண்டலங்கள் இருக்கு. அதுல ஏற்கனவே எலும்பு மண்டலம் பார்த்திருப்போம், தசை மண்டலம் பார்த்திருப்போம். பேசிக் பாயிண்ட்ஸ் தான். ஏன் சார் ஃபர்ஸ்ட் பேசிக் பாயிண்ட்ஸ் நம்ம கொடுக்கணும்? இதுல கண்டிப்பா ஒரு கேள்வி நமக்கு வருது. இப்ப என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா, இப்ப பேசிக் பாயிண்ட்ஸ்ல இருந்து ஒரு கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க, அதையே ரொம்ப டீஃபா உள்ள போய் கொஞ்சம் இதை கேள்வி கேட்கறாங்க. அப்ப இந்த பேசிக் பாயிண்ட்ஸ் ஃபர்ஸ்ட் நம்ம மைண்ட் வச்சு இது ஈஸியா இருக்கும், புரியுங்களா? வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு கேள்வி கன்ஃபார்மா இருக்குது இல்லைங்களா? சோ அதனால நான் சொல்றேன். இப்ப இது என்ன ரத்த ஓட்ட மண்டலம் அப்படிங்கிறது வந்து இப்ப நம்ம பார்ப்போம். ஏற்கனவே எலும்பு மண்டலத்தை எலும்பு மண்டலம் பார்த்திருப்போம், தசை மண்டலம் பார்த்திருப்போம், இப்ப ரத்த ஓட்ட மண்டலம். இதுக்கு பின்னாடி நரம்பு மண்டலம், நாளமில்லா சுரப்பி மண்டலம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இப்ப இந்த ரத்த ஓட்ட மண்டலத்துல என்னென்ன முக்கியமான பாயிண்ட்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ரத்த ஓட்ட மண்டலத்துல பாத்தீங்கன்னா இதயம், அது அடங்கக்கூடிய அந்த மண்டலத்துல அடங்கக்கூடிய பொருட்கள், இது அந்த பார்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இதயம், ரத்த குழல்கள், ரத்தம், இதெல்லாம் வந்து சேர்ந்தது தான் நம்ம இதை சொல்றோம். இதுல இருந்து கொஞ்சம் ஓரளவுக்கு டீஃபா தான் போக போறோம். அது ரொம்பவே டீஃபா நம்ம படிக்கணும் அப்படின்னா இந்த ரத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா பிளாஸ்மா ஐம்பத்தி மூணு பர்சன்டேஜ் இருக்கு. அதே மாதிரி பிளட் செல்ஸ், அதாவது ரத்த அணுக்கள் வந்து மூன்று வகை இருக்கு. Red blood cells, white blood cells, platelet அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது சிவப்பு ரத்த அணுக்கள், வெள்ளை ரத்த அணுக்கள், வெள்ளை அணுக்கள், அப்புறம் இதுல பிளேட்லெட் ரத்த தட்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு அதுல படிப்போம். இது வந்து சிவப்பு அணுக்கள் வந்து வாழ்நாள் எத்தனை, அதே மாதிரி இதுல என்ன சொல்றது வெள்ளை அணுக்களுடைய வாழ்நாள் எத்தனை, அதுல எவ்வளவு அணுக்கள், எவ்வளவு ஒரு கன மில்லி லிட்டருக்கு எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிற இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப டீஃபா போகும். இது நம்ம என்னன்னா ஸ்டார்டிங்ல பேசிக் பாயிண்ட்ஸ் வந்து ஒரு கேள்வி நமக்கு வரும்னு கன்ஃபார்ம் ஆனதுனால நம்ம என்ன பண்றோம், அதுல ரொம்ப சிம்பிளான சில விஷயங்கள் இதுல இருக்கு. அடுத்து ஒரு கண்டினியூட்டியா டீஃபா உங்களுக்கு போயிட்டே இருக்கும். சரி, இப்போ முதல்ல நம்ம ரத்த ஓட்ட மண்டலம், இதயம், ரத்த குழாய்கள், ரத்தம், இது எல்லாத்தையும் கொண்டது அப்படின்னு படிச்சிருப்போம். இது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சுவாச வாயுக்கள், அதாவது நம்ம வெளியே இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு, உள்ள இருந்து வரக்கூடிய அந்த வெளியிலிருந்து நம்ம உள்ளுக்குள்ள போகக்கூடிய ஆக்சிஜன், சுவாச வாயுக்கள், உணவு சத்து பொருள்கள். உணவு சத்து பொருள்கள் எங்க இருக்கும்? நம்ம சாப்பிட்ட சாப்பாடு வந்து இங்க இருக்கக்கூடிய டைலின், ஹெச்சிஎல், அப்புறம் அங்க இருக்கக்கூடிய அந்த என்ன சொல்றது லாங்கர் ஹந்தட்டுகள் எல்லாம் போயிட்டு சிறு குடல சின்ன சின்ன மூலக்கூறுகளா இருக்கும். அங்க போயிட்டு இந்த ரத்தம் அந்த எனர்ஜி எல்லாம் எடுத்துட்டு உடல்நிலை மற்ற பகுதிகளுக்கு கொண்டு போயிடும். சோ அப்புறம் கழிவு பொருட்கள், இது எல்லாத்தையுமே கடத்தக்கூடிய ஒரு ஆள் யாருன்னா இந்த ரத்தம் தான். சரிங்களா? இது நமக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய நோய் கிருமிகள் கிட்ட இருந்து நம்மளை பாதுகாக்குது. அதே மாதிரி உடலுடைய வெப்பநிலை, இப்ப பாத்தீங்கன்னா ஹீட் அதிகமா இருக்கா, அந்த டெம்பரேச்சர் வச்சு ஒரே சூழ்நிலையை நம்ம இருக்க முடியாது. நம்ம குளிரத்த பிராணி இல்லைங்களா? நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரே ஒரு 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 விதமான டெம்பரேச்சர் நம்ம செட் ஆயிடும். இப்ப நம்ம வெயில போகும்பொழுது பாத்தீங்கன்னா வேக்குது அப்படின்னா ஏன் வேக்குது, நீ வந்து ஹீட்டா இருக்க, உன்னை குளிர்ச்சி பண்றேன்னு சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக்கா நம்ம தோல் இருக்கக்கூடிய அந்த வேறு சுருப்புகள் வெளியே வந்து சில்னஸ் கொடுக்கும். ஸோ அதனால என்னன்னா ஒரே வெப்பத்தை நம்ம மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றது சிரமம் தான். ஏன்னா நம்ம நிறைய பக்கம் போறோம் வரோம், எல்லா பக்கமும் ஒரே மாதிரி கூலிங் கூலிங்கும் ஹீட் இருக்கு நம்ம சொல்ல முடியாது. ஸோ நம்ம உடலுடைய வெப்பநிலை ஓரளவுக்கு சரியா சமச்சீரா ஒரு சமநிலையை கொண்டு வந்து செய்கிறது இந்த ரத்தம் தான். இதுல முதல்ல இதயம் பத்தி பேசிக் பாயிண்ட்ஸ் பார்க்கலாம். இதயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாத்தீங்கன்னா டீஃபா போனாங்க அப்படின்னா நிறைய இருக்கு. நம்ம வந்து நான்கு அறைகள் கொண்டது, நம்ம ஏற்கனவே கிளாஸ்ல நிறைய கொடுத்துருப்போம். இதுதான் இதயம், எத்தனை அம்பு போட்டிருப்போம் நம்ம இல்லைங்களா? சோ இது நான்கு அறைகள் கொண்டது, இது இடது வலது அப்படின்னு சொல்லிட்டு மேல இருக்கிறது ஆரிக்கல்கள், அதெல்லாம் நம்ம படிச்சுப்போம். கீழே வென்ட்ரிக்கல் இதெல்லாம் படிச்சிருப்போம். இது வந்து அசுத்தரத்தை மெதன் வழியா வந்துட்டு நுரையீரலுக்கு போகுது. நுரையீரல் வந்து சுத்தரத்தை எப்படி மொழி எந்த ரூம்குள்ள வருது அப்படின்னு டீஃபா பாக்குறது அடுத்த கிளாஸஸ்ல நான் பின்னாடி பார்ப்போம். இப்ப ஸ்டார்டிங்ல இதயம் பத்தி என்ன தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இதயம் பத்தி பார்க்கணும்னா இதயம் மார்பறையில் இரண்டு நுரையீரல்களுக்கு இடையில் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்புறம் நம்ம இதயம் இரு சுவர்கள் இருக்கக்கூடிய பெரிகார்டியம் முறையால், இப்போ இதயம் இருக்கு அப்படின்னா இது வந்து சுத்தி இரண்டு சுவர்கள் இருக்கக்கூடிய பெரிகார்டியம் உறை. சரிங்களா? இது வந்து ரொம்ப முக்கியம். நான் ஏற்கனவே நுரையீரல பிரச்சனை ஃப்ளூரா, அதை பாதுகாக்கக்கூடிய உரைக்கு பேரு ஃப்ளூரான்னு சொல்லிருப்போம் நுரையீரலுக்கு. அப்போ ஹார்ட்டுக்கு வந்து இதயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிகார்டியம் முறையால் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்ப இதுல இன்னொரு முக்கியமான பாயிண்ட் ரத்த குழாய்கள். மூன்று வகையான ரத்த குழாய்கள் இருக்கு. தமனிகள், தமனிகள் அப்படின்னாலே நம்ம என்ன சொல்லுவோம்? சுத்த ரத்தமா சுத்தமான ரத்தம் இல்லைங்களா? சிரைகள் அசுத்த ரத்தம். பட் என்ன, இதயத்துக்குள்ளிருந்து அது இதயம் டு நுரையீரலுக்கு போறது மட்டும் மாறும் இல்லைங்களா? அது வந்து இது தமனி அப்படிங்கிறது நம்ம என்ன சொல்றது, தமனிகள்ங்கிறது மேலவே நமக்கு நல்லது தெரியும், உள்ளுக்குள்ள இருக்கக்கூடியது. சிரைகள்ங்கிறது மேல நல்லா தெரியும். சிரைகள் வந்து அசுத்த ரத்தம் அப்படின்னா போய் ரிட்டர்ன் ஆயிட்டு வருது. அசுத்த ரத்தம்னா ஆக்சிஜன் அற்ற ரத்தம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. அப்புறம் தமனிகள்ங்கிறது உள்ளுக்குள்ள இருக்கக்கூடியது, அந்த சுத்தமான ரத்தம். ஹார்ட் வந்து ஸ்ட்ரைட்டா போயிட்டு ஃபர்ஸ்ட் உள்ள போறது. அப்புறம் அதுக்கு ஒரு எண்டு வேணும் இல்ல, அது தந்துகிகள் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வகையான ரத்த குழாய்கள் இதுல சொல்ல சொல்லப்பட்டிருக்கு. ரத்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ஒரு திரவ இணைப்பு திசு. சரிங்களா? இதுவும் நமக்கு எக்ஸாம்ல கேட்க வாய்ப்பு இருக்கு, அதனால சொல்றேன். ரத்தம் பிளாஸ்மா, பிளாஸ்மால இருந்து அந்த நியூரிலம் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நிறைய இருக்கு. அதுல நம்ம டீஃபா போயிடலாம். கிளாஸ் அடுத்த கிளாஸ் எல்லாம் உங்களுக்கு டீஃபா கொண்டு போயிடலாம். பிளாஸ்மால இருந்து அடிக்கடி கொஸ்டின் வந்துட்டே இருக்கு. அதாவது பிளாஸ்மால இருந்து கேட்பான், இல்லைன்னா ரத்த அணுக்கள் இருந்து கேட்பான். ரத்த அணுக்கள் வந்து பாத்தீங்கன்னா பிளாஸ்மா ரத்த அணுக்கள் இது ரெண்டும் கொண்டதுதான். ரத்த அணுக்கள் பாத்தீங்கன்னா மூன்று வகையா பிரிச்சிருப்பாங்க. ஒண்ணு பாத்தீங்கன்னா ரத்த சிவப்பு அணுக்கள் சொல்லுவோம், ஆர்பிசி ரெட் பிளட் செல்ஸ் சொல்றது. இன்னொன்னு ரத்த வெள்ளை அணுக்கள் டபிள்யூபிசி, அதாவது ஒயிட் பிளட் செல்ஸ் சொல்றது. ரத்த தட்டுகள் பிளேட்லெட் அப்படின்னு சொல்றது. ரத்த சிவப்பணுக்கள் எங்க உருவாகுது பாத்தீங்கன்னா எலும்பு மஜ்ஜை, எலும்பு உள்ள இருக்கக்கூடிய அந்த மஜ்ஜையில் உருவாகுது அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட். சாதாரணமா ஓய்வு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய சராசரி நாடி துடிப்பு இப்படி வச்சு பாத்தீங்கன்னா, இப்படி வச்சுட்டு டைம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு நிமிஷத்துக்குள்ள ஒரு நிமிஷத்துல பாத்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு செவன்டி டூ எழுபத்தி ரெண்டுல இருந்து எண்பதுக்குள்ள அந்த துடிப்பு இருக்கும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ஸை மேலே வச்சுக்கோங்க. சரிங்களா? இதெல்லாம் பேசிக் பாயிண்ட்ஸ் தான். இப்போ இவ்வளவுதான் நம்ம கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு இதை நம்ம பார்த்திருக்கோம். பட் டீஃபா அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணுவோம், ரத்தம் இது மூணையும் நம்ம பார்த்துருவோம். அடுத்து நரம்பு மண்டலம், நியூரான்கள் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுவோம். நரம்பு மண்டலம்னா நியூரான்கள் அல்லது நரம்பு செல்களால் ஆனதுன்னு நம்ம சொல்றோம். இந்த மண்டலத்துல பாத்தீங்கன்னா மைண்ட், மூளை, தண்டுவடம், மூளையினுடைய தொடர்ச்சி தான் தண்டுவடம். முதுகெலும்பு அந்த எலும்புகளுக்கு முள்ளெலும்புகளுக்கு நடுவுல தண்டுவடம், மூளையினுடைய தொடர்ச்சி. அதுவும் ஒரு வகையான மூளை தான். என்னன்னா மூளை, தண்டுவடம், அதே மாதிரி உணர்ச்சி உறுப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. நரம்புகள் இதெல்லாம் இருக்கு. நரம்பு மண்டலமும் நாளமில்லா சுரப்பி மண்டலமும் ஒன்னா சேர்ந்து கடத்துதல் மற்றும் ஒருங்கிணைத்தல், கடத்துதல் மற்றும் ஒருங்கிணைத்தல் அப்படின்ற முக்கியமான இரண்டு வேலைகள் செய்யுது. சரிங்களா? இப்போ மூளை அப்படின்னு வரும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா இது மத்திய நரம்பு மண்டலத்துடைய ஒரு பகுதின்னு சொல்றோம். மத்திய நரம்பு மண்டலம் ஒரு பகுதி. இது உடல் பூரா நடக்கக்கூடிய எல்லா வேலைகளையும் எல்லா செயல்களையும் கட்டுப்படுத்தி ஒழுங்குபடுத்துறதே இவர்தான். இவரே ஹெட் ஆபீஸ். இது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். அது மட்டும் இல்லாம நினைவாற்றல், ஞாபக சக்தி, இதுகளுடைய உறைவிடமா இருக்கு. ஆக்சுவலி நம்ம படிக்கிற விஷயம் பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல உங்களுக்கு முக்கியமா சொல்லி ஆகணும். சார் எவ்வளவு படிச்சாலும் மைண்ட்ல நிக்குது, நிக்கவே மாட்டேங்குது, நிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்க அப்படின்னு நிறைய சொல்லிட்டு இருப்பீங்க. ஆக்சுவலி பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்தை நம்ம படிக்கும் பொழுது மைண்ட்ல எவ்வளவு தூரம் வச்சிருக்கலாம் தெரியுங்களா? கிட்டத்தட்ட நம்ம ஜிபி இப்ப எத்தனை சொல்றது ஜிபி உங்களுக்கு இன்னும் தெளிவா சொல்லணும்னா ஒரு மூளையினுடைய அந்த கெப்பாசிட்டி வந்து இப்ப நீங்க ஒரு நூத்தி இருபத்தெட்டு ஜிபி இருநூத்தி ஐம்பத்தாறு ஜிபி இருக்கக்கூடிய ஒரு செல்போன் நீங்க வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனா நம்ம மூளை வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதையும் தாண்டி பல லட்சக்கணக்கான ஜிபிக்கள் வந்து உள்ளுக்குள்ள வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு மெஷர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது நான் பின்னாடி உங்களுக்கு ஒவ்வொன்றா சொல்றேன். இந்த இடத்துல நம்ம உங்களுக்கு சொன்ன குழப்பற மாதிரி இருக்கும். இப்ப இங்க என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு தெரிஞ்சுக்கிறது வந்து உடல் பூரா நடக்கக்கூடிய எல்லா செயல்களையும் கட்டுப்படுத்தி ஒழுங்குபடுத்தக்கூடிய வேலை செய்கிறது மூளை. இது ஒண்ணு. நினைவாற்றல், ஞாபக சக்தி, இந்த ரெண்டு மட்டும் மைண்ட்ல இப்போதைக்கு வைங்க. மூளை பத்தி பார்த்தோம்னா இன்னும் ரொம்ப டீப்பா நிறைய இருக்கு. இப்ப இது கூடவே தண்டுவடமும் சில பேசிக் பாயிண்ட் சொல்லணும்னா இது மூளையினுடைய நீட்சி தான். சரிங்களா? கீழ் நோக்கி போகக்கூடிய ஒரு உறுப்பு அப்படிங்கிற விஷயத்தை மைண்ட் வச்சுக்கோங்க. நரம்பு நார்களால் ஆனது மூளைக்கும், அதாவது என்ன சொல்றது, மூளைக்கும் மூளையிலிருந்து சமிக்ஞைகள், இந்த செய்கைகள் இருக்குது பாருங்க, அந்த ஆக்டிவிட்டிஸ், இதை வந்து மூளையோட சேர்ந்து மத்திய நரம்பு மண்டலம்னு சொல்லப்படுது. தண்டுவடத்துக்கும் அந்த மூளைக்கும். சரிங்களா? இவங்க தான் அந்த பிளான் பண்ணி அந்த எக்ஸிக்யூட் பண்றதே அவங்க தான். அப்புறம் நரம்புகள் எல்லாம் அந்த வேலைகளை செய்யறது. இது எடு அப்படின்னா அங்க சொல்லக்கூடிய ஆள் இந்த மூளை சொன்னாதான் இதை வந்து இந்த வேலையை இவர் செய்வார். பக்க நரம்புகள் இந்த வேலையை செய்வாங்க. இந்த நரம்புகள் பாத்தீங்கன்னா நரம்பு திரள்கள் இணைஞ்சு உருவான ஒரு வல் சொல்றது வலை பின்னல் மாதிரியான ஒரு அமைப்பு தான் இந்த என்ன சொல்றது மத்திய நரம்பு மண்டலம்னு சொல்றோம். ஏன்னா நரம்பு மண்டலம் தான் வேலைக்காரங்க. அந்த முதலாளி யாருன்னா மூளை. மூளை என்ன சொல்றாரோ அதை செய்யற ஆள் வந்து நரம்பு மண்டலம் அப்படின்னு மனசுல வச்சுக்கோங்க. சரிங்களா? ரைட். இப்ப மத்திய நரம்பு மண்டலத்திலிருந்து முழு பகுதிகளுக்கும் சமிக்ஞைகளை கடத்துறது இந்த பக்க நரம்புகள் தான். அந்த பக்க நரம்புகள்னா ஊடுகதி நரம்பு அல்லது இடைக்காஸ்டல் நரம்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரிங்களா? மூளையோட மூன்று உரைகள் பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த பேர் நான் எழுதியிருப்பேங்க, நீங்க பாத்துக்கோங்க. சரி, மூன்று முக்கிய பகுதி மூன்று முக்கிய பகுதிகள் தான் நம்ம சொல்றோம். மேக்சிமம் பாத்தீங்கன்னா கண்கள் ஆகட்டுங்க, செவிகள் ஆகட்டும், அதே மாதிரி மூளையாகட்டும், மூன்று மூன்றுன்னு வரும். இது ஒண்ணு மனசு ஒரு சாட்டா மைண்ட் வச்சுக்கோங்க.
இப்போ மூளையில் இன்னும் ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம மூளை ஒரு சிக்கலான உறுப்புன்னு நம்ம சொல்லப்படுது. இது மண்டையோட்டோட கபால கபால குழிக்குள்ள இருக்கு. கபாலம் இந்த பெரிய அந்த என்ன சொல்றது சட்டி மாதிரி இருக்கு இல்லைங்களா, அது அந்த குழிக்குள்ள இருக்கு. இது திசுக்களான மூன்று உரைகளால் சூழப்பட்டிருக்குன்னு நம்ம ஒரு சொல்லுவோம். இந்த ஜவ்வுகளுக்கு மூளை உறைகள், அதாவது மெனிஞ்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மெனிஞ்சஸ், இந்த இதை நோட் பண்ணிக்கோங்க, மெனிஞ்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மூளை வந்து மூன்று பிரிவுகள் இருக்கு. மூன்று பிரிவுகள் இதுக்கு முன்னாடியே இருக்கு. ஒரு நிமிஷம் இருங்க. மூளை வந்து மூன்று பிரிவுகள் இருக்கு. அது என்னென்ன? அது முன் மூளை முன்னாடி இருக்கிறது, அப்புறம் நடுமூளை, பின் மூளை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மூளை தான் உடம்புடைய மத்திய நரம்பு, என்ன சொல்றது, மத்திய கட்டுப்பாட்டு மையம் அப்படிங்கிறது மூளைக்குண்டான ஒரு பேர், மத்திய கட்டுப்பாட்டு மையம். இப்ப தண்டு வடத்துக்கு என்ன இருக்கு? அதனுடைய தொடர்ச்சி தான். பின் மூளையில இருக்கக்கூடிய முகுளத்தோட தொடர்ச்சின்னு சொல்லப்படுறது தண்டுவடம். இது முதுகெலும்பு தொடர், அந்த முள்ளெலும்புகள் இருக்கு பாருங்க, முதுகெலும்பு தொடர், அந்த தொடரால மூடப்பட்டிருக்கும். தண்டுவடமானது மூளையை அதாவது உடம்புல இருக்கக்கூடிய பல வகையான பாகங்கள் கூட நரம்புகளால் இணைக்கப்படக்கூடிய ஒரு அமைப்பு. சரிங்களா? இது வந்து இன்னும் உங்களுக்கு புரியுமா சொன்னா, இப்ப நரம்பு மண்டலத்துடைய செயல்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த நரம்புகள் செய்யக்கூடிய வேலையை ஃபர்ஸ்ட் இந்த ஒரு சில பகுதிகளை தண்டுவடம் கண்ட்ரோல் பண்ணும், அப்புறம் தண்டுவடம் வந்து மூளையை கண்ட்ரோல் பண்ணும். சரிங்களா? மூளை தான் எல்லா வேலைகளையும் கண்ட்ரோல் பண்ற இதை செய்யுது. இங்கிருந்து போனோம் பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ்ல போகலாம். சரி, இப்ப நரம்பு மண்டலத்துடைய செயல்கள் பாத்தீங்கன்னா உணர்ச்சி உள்ளீடு அப்படின்னு ஒரு இது தனியா சொல்லுவோம். மூன்று பிரிவுகள்ல நரம்பு மண்டலம் வரும்பொழுது உணர்ச்சி உள்ளீடு, ஒருங்கிணைப்பு, செயல் வெளிப்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப பாருங்க, நூறு மில்லியனுக்கும் அதிகமான ஞாபக சக்தியை மூளை வச்சிருக்கும். இது ஒரு பாயிண்ட்ஸ், இதுதான் உங்களுக்கு முன்னே சொல்ல நினைச்சேன். உணர்ச்சி உள்ளீடு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா உணர்வு உறுப்புகள் வந்து சமிஞ்சை கடத்தப்படுது ஒண்ணு. ஒருங்கிணைப்பு ரெண்டுன்னு சொல்றது எதுக்கான உணர்ச்சி சமிஞ்சைகளை ஒருங்கிணைச்சு வெளிப்பாடுகளை உருவாக்குறது, இது ரெண்டு. அது மட்டும் இல்லாம பதில்களையும் உருவாக்குறது இதுதான். மூளையில கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நூறு மில்லியனுக்கும் அதிகமான தகவல்களை ஒருத்தர் வாழ்நாள் முழுவதும் சேமிச்சு வைக்க முடியும். இது இப்ப மைல் வச்சுக்கோங்க, நூறு மில்லியனுக்கும் அதிகமான தகவல்கள். சரிங்களா? ரைட். இப்பதாங்க நம்ம டெட்டுக்கு படிக்கிறதாகட்டும், டிஎன்பிஎஸ்சி படிக்கிறதாகட்டும், அவ்வளோ பாயிண்ட்ஸ் இல்லை, நூறு மில்லியன் இல்லை, ஒரு பத்தாயிரம் பாயிண்ட்ஸ் மைண்ட்ல வச்சிருக்கிறதே ரொம்ப சிரமமா இருக்கே அப்படின்னு பாத்தீங்கன்னா, உண்மையில என்னன்னா ஆழ்ந்து கவனத்தோட உணர்வு பூர்வமா படிச்சுங்கன்னா அப்படியே மைண்ட்ல ரெக்கார்ட் ஆகும். சார் நானும் அதான் செய்யறேன், எதுவும் மைண்ட்ல நிக்க மாட்டேங்கிறேன் சார். உண்மையிலே ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து ஒரு ஒரு புக்கு படிச்சுக்கோம்னா ஒரே டைம் படிச்சாங்கன்னா டக்குன்னு மைண்ட்ல நிற்கும். எனக்கெல்லாம் பத்து டைம் படிச்சாதான் நிற்கும், மனசுல நிற்கும். அப்படிங்கிறப்போ ஒவ்வொருத்தருடைய கெப்பாசிட்டி வச்சு பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில பேருக்கு முப்பது டைம் படிச்சாதான் மனசுலயே நிற்கும். அப்போ நீங்க எத்தனை டைம் படிக்கிறீங்களோ, மனசுல நிக்கிறவங்களுக்கு எத்தனை டைம் படிக்கிறீங்களோ படிச்சுட்டே இருங்க, அதுக்கு தான் டைம் எடுத்துக்குது. அப்ப நாம என்ன பண்றோம், மனசுல ஏன் நிக்கலன்னு நீங்க ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படிச்சு பாருங்க. அதை படிச்சதை ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை ஞாபகப்படுத்தி பாருங்க, அப்புறம் ரெண்டு நாளுக்கு ஒரு முறை ஞாபகப்படுத்தி பாருங்க, அப்புறம் ரெண்டு மாசத்துக்கு ஒரு முறை ஞாபகப்படுத்தி பாருங்க. சரிங்களா? இந்த ரெண்டுங்கிற விஷயத்தை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. இப்ப நீங்க ஒரு கண்டென்ட் படிச்சிட்டீங்க, அது ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு ரீகால் பண்ணி பாருங்க, ஞாபகப்படுத்தி பாருங்க, பார்க்காம அப்படியே மறுபடியும் திரும்ப அதே இடத்துல போய் படிக்கக்கூடாது.
படிச்சது மனசுல நிக்குதா இல்லையா? ரெண்டு மணி நேரம் கழிச்சு செக் பண்ணி பாருங்க, ரெண்டு நாள் கழிச்சு செக் பண்ணி பாருங்க, அப்புறமா ரெண்டு மாசம் கழிச்சு செக் பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்க மனசை விட்டு விலகாது. அப்படி ஒருவேளை செக் பண்ணி பார்க்கும்பொழுது, ரீகால் பண்ணி பார்க்கும்பொழுது மைண்ட்ல இல்லைன்னா உடனே சேர்த்துக்குவாங்க. செயல் வெளிப்பாடு அப்படின்னு மூணு அப்படின்றது இந்த வார்த்தைகள் ஏன் கொடுத்துருக்கேன் அப்படின்னா, எக்ஸாம்ல நாம அதை பத்தின மெசேஜ் நமக்கு தெரியும். பட் கடைசியா என்ன பண்ணணும்னா இந்த வார்த்தைகள் வந்து கொலை போட்டு அந்த கொஸ்டினை தப்பு பண்ணி வச்சுட்டு வந்துடும். செயல் வெளிப்பாடு மூளை மற்றும் தண்டுவடத்திலிருந்து சமிக்ஞைகளை, அந்த செயல்களை செயல்படும் உறுப்புகளாகிய தசை, சரிங்களா, மற்றும் சுரப்பி செல்களுக்கு கடத்தப்படுது. இந்த வார்த்தையை மனப்பாடம் பண்ணுங்க, வேற வழியே இல்லை. ஏன்னா தசைகள் சுரப்பி செல்களுக்கு கடத்தப்படக்கூடியது வந்து செயல் வெளிப்பாடுன்னு மூணாவது பாயிண்ட்ஸ் நம்ம கொடுத்து வச்சுறாங்க. இவங்க என்ன கேள்வி கேட்டுறாங்கன்னா, தசை மற்றும் சுரப்பி செல்களுக்கு கடத்தப்படுவதன் வெளிப்பாடு டேஸ் செயல் வெளிப்பாடு. நாம படிச்சிருப்போம், நரம்பு மண்டலம், மூளை, தண்டுவடம். மூளை ஆடுற பொழுது இவங்க எல்லாம் அந்த வேலைகள் செய்யறாங்க. இது என்ன வார்த்தைகள் புதுசா இருக்கு, இந்த டாபிக் வேற போல, இது எங்க டிகிரியில் போய் எடுத்திருப்பாங்க போல, இப்படி எல்லாம் நம்ம யோசிப்போம் நிறைய. பாத்தீங்கன்னா இந்த தூய்மையான வார்த்தைகள் நான் கொடுக்கறதுக்கு காரணம் இவங்க தான் நம்ம எக்ஸாம்ல வந்து குழப்பி விட்டு நம்ம மார்க்கை என்ன சொல்றது ஸ்பாயில் பண்ணி விடுற ஆளுங்க. இதை மனப்பாடம் பண்ணிக்கிறோம், சரிங்களா? உணர் உறுப்புகள் ஐந்து வகை என்ன சொல்லிருப்போம். உணர்வு உறுப்புகளுடைய, அதாவது வெளி உலகத்தினுடைய சாளரங்கள் அப்படின்னு சொல்லப்படுறது உணர்வு உறுப்புகள் தான். வெளி உலகத்துடைய சாளர சாளரங்கள் அப்படின்னா வெளி உலகத்துக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்களோ அந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்த்துறது இவங்க தான். நம்ம உடம்புல ஐந்து வகையான உணர்வு உறுப்புகள் இருக்கு. இந்த ஐந்து வகை எது எதுன்னு பாத்தீங்க அப்படின்னா கண்கள், காதுகள், மூக்கு, நாக்கு, தோல். தோல், சரிங்களா? இப்போ உணர் உறுப்புகள் நம்மளுடைய சுற்றுப்புறத்தை நாம தெரிஞ்சுக்கிறதுக்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கும் உதவுது. இது ஒரு டெபினேஷனை மேல வச்சுக்கோங்க. உணர்வு உறுப்புகளை மட்டுமே நம்ம பார்க்கறது, கேட்கறது, நுகர்தல், சுவைக்கிறது, ஒரு விஷயத்தை உணர்றது, ஃபீல் பண்றது, இந்த மாதிரி செயல்களை செய்ய முடியும் இந்த உணர்வு உறுப்புகள் தான். இப்போ இதுல வந்து கண்களுக்கு முக்கியமா நம்ம என்ன பாயிண்ட்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கணும் பாத்தீங்கன்னா, கண் இமைகள், கண் புருவங்கள், கண்ணுல தூசி மழுக்கும்படியாம கண்களை பாதுகாப்பது இவங்க ரெண்டு பேர் தான். நாம என்ன பண்ணிருப்போம், அந்த கண் பத்தின படம் வரைஞ்சு அதுக்குள்ள அந்த ஐரிஸ் இருக்கு, அந்த லென்ஸ் இருக்கு, இது வந்து தூர பார்வை, கிட்ட பார்வை, இந்த மாதிரி விஷயத்த நம்ம படிச்சுட்டு இருந்திருப்போம். ஆனா சிம்பிளா கேள்விகளை கேட்டு வச்சிருவாங்க. அதாவது என்னன்னா, கண்ணுல தூசியும் அழுக்கும் படியாமல் கண்களை பாதுகாப்பது எது, ஐரிஸா இல்ல அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம போயிடும். பாத்தீங்கன்னா கண் இமைகள், கண் புருவங்கள் அப்படின்னு சிம்பிளான விஷயத்தை கொடுத்துருவாங்க. கண் மூன்று முக்கிய பகுதிகள் கொண்டதை நான் சொல்லியிருப்பேன். கார்னியா, ஐரிஸ், கார்னியா ரெண்டு ஐரிஸ், நீங்களே தனித்தனி ஒவ்வொன்று எழுதிக்கோங்க. கண்மணி, கண்ணின் மணி, கண்மணினா நீங்க கண்மணி அன்போடு அந்த மாதிரி எல்லாம் போயிடக்கூடாது, சரிங்களா? கண்மணி, ஓகேங்களா? பியூப் அப்படின்னு சொல்லுவாங்க, பியூப்பில் அப்படிம்பாங்க கண்மணி அப்படிங்கிறத. அப்புறம் இது இந்த மூணு பார்ட்ஸ் மட்டும் முக்கியமான நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து செவிகள், இந்த பக்கம் போவோம். பாத்தீங்கன்னா செவிகள் வந்து நம்ம செவிகள் நம்ம நடக்கிறப்பவும் ஓடுறப்பவும் மலை மேல ஏறுறப்பையும் நம்ம உடம்ப சமநிலையில் வச்சுக்க உதவுறது இந்த செவிகள் தான். செவியானது பாத்தீங்கன்னா புறச்செவி, நடுசெவி, உட்செவி அப்படின்னு மூன்று பகுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கும்.
இருக்கு. மனிதனோட புறசெவியில் இருக்கிற மடல் வந்து இந்த இது வந்து பாத்தீங்கன்னா புறசெவி மடல், புறம்னாலே வெளியே இல்லைங்களா, புறசெவி மடல் அப்படின்னு சொல்றது, அது பின்னா அப்படின்னு சொல்றது. அடுத்து தோல். இதுல இருக்க முக்கியமான பாயிண்ட்ஸ் அவ்வளவுதாங்க, அதாவது பேசிக் பாயிண்ட்ஸ் அவ்வளவுதான். நாம டீஃபா அப்புறம் போய்க்கலாம். இதுல பாருங்க தோல், இதை வந்து நம்ம சொல்லும் போது பாத்தீங்கன்னா மிகப்பெரிய உணர் உறுப்பு தோல் தான். மனிதனுக்குள் இருக்கக்கூடிய மிகப்பெரிய உணர் உறுப்பு இது முக்கியமானது, சரிங்களா? அடுத்து தோல் நம்ம உடம்ப சுத்தி மூடி இருக்கனால நோய் கிருமிகள் நமக்கு, அதாவது நோய் கிருமிகள் வந்து அட்டாக் ஆகாம நம்மள பாதுகாப்பு பண்ணிக்குது. மேலும் அது மட்டும் இல்லாம நம்ம உடம்ப வந்து சரியான வெப்பநிலை வச்சுக்கிறது இந்த தோல் தான். எப்போதும் ஈரப்பச ஈரப்பசத்தன்மையோட வச்சிருக்கோம். ஆஹ் இப்ப தோலோட பணிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பாயிண்ட்ஸ் நமக்கு ஒரு புக்கில் கொடுத்துருப்பாங்க. நுண்ணுயிர்கள், அந்த நுண்ணுயிர்கிட்ட இருந்து உடம்ப பாதுகாக்கிற அரண் தோல் தான். சூரிய ஒளிகிட்ட இருந்து வரக்கூடிய அந்த கதிர்களை வச்சு, ஒரு அல்ட்ரா வயலட் அந்த கதிர்களை வச்சு விட்டமின் டி தயாரிக்கிறது தோல் தான், சரிங்களா? இப்போ இதுல இருக்க முக்கியமான பாயிண்ட்ஸ் தான். இப்ப நாளமில்லா சுரப்பி மண்டலம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா ஹார்மோன்கள் தான். இதுல கண்டிப்பா ஒவ்வொரு கொஸ்டின் எந்த ஒரு எக்ஸாமும் கேட்டுட்டே இருப்பாங்க. நாளமில்லா சுரப்பி மண்டலத்துல உடம்புல பல வேலைகள் நாளமில்லா சுரப்பி மண்டலம் ஒழுங்குபடுத்தி என்ன செய்யுது, நம்ம உடம்ப வந்து உட்புற சூழலை பாதுகாப்பு, உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சூழலை பாதுகாக்கிறது தான். உடம்புல பல நாளமில்லா சுரப்பிகள் இருக்கு. இந்த சுரப்பிகள் வந்து ஹார்மோன்கள் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருளை உற்பத்தி செய்கிறது இந்த நாளமில்லா சுரப்பிகள் தான். நாளமில்லா சுரப்பிகள் அதோட இருப்பிடம் பத்தி பார்த்தோம் அப்படின்னா பிட்யூட்ரி, மூளையினுடைய அடிப்பகுதியில பிட்யூட்ரி பட்டாணி சைஸ்ல இருக்கக்கூடியது. அதே மாதிரி பீனியல் சுரப்பி, அது வந்து பாத்தீங்கன்னா மூளையினுடைய அடிப்பகுதி, தைராய்டு சுரப்பி கழுத்து, தைமஸ் சுரப்பி மார்புக்கூடு, அதே மாதிரி கணையம் வயிற்றின் அடிப்பகுதி, அட்ரினல் சிறுநீரகத்தின் மேல் பகுதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுரப்பிகள் ஒவ்வொன்றா நம்ம தனியா பார்ப்போம். இது இருக்கிற முக்கியமானது இவ்வளவுதான், சரிங்களா? ரைட். இதுல மேலும் என்ன சொல்ல போறோம்னா எலும்பு மண்டலம்னு ஒண்ணு முக்கியமா இந்த டைட்டில் வந்து பின்னாடி வந்து கொடுத்துருப்பாங்க அந்த புக்ல, தெரிந்து கொள்வோம் அப்படிங்கிறதுல. அந்த எலும்பு மண்டலம் தான் உடலுக்கு வடிவத்தை கொடுக்கிறது. இதையும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த புக்குக்கு பின்னாடி ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. உடம்புல இருக்கக்கூடிய மிருதுவான உடல் உறுப்புகளையும் பாதுகாப்புறது அதான், உள் உறுப்புகளையும் பாதுகாக்கிறது தான். நம்ம உடம்புல மூன்று வகையான தசைகள் இருக்கு, எலும்பு தசைகள், மென் தசைகள், இதய தசைகள். அப்புறம் உதர விதானம் அப்படின்னு ஒரு பேர், இந்த வந்து அடிக்கடி எக்ஸாம் கேட்டது. உதர விதானம் மூச்சு வாங்குறதுக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? உதர விதானம். இதெல்லாம் அந்த புக்குக்கு பின்னாடி கொடுத்த ஒரு சில பாயிண்ட்ஸ் தான். மார்பு குழியோடைய குழியோட தரைப்பகுதியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தட்டையான திசை, மூச்சு வாங்குறப்ப இது ஹெல்ப் பண்ணும். அப்புறம் மூளை மண்டை ஓட்டினால் பாதுகாக்கப்படுது. மூளை மூன்று பகுதிகள் கொண்டது. இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்ஸ் நமக்கு புக்குக்கு பின்னாடி கொடுத்துருப்பாங்க. முன்மூளை, நடுமூளை, பின்மூளை இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் உணர்வு உறுப்புகள் அப்படின்னா கண்கள், செவிகள், மூக்கு, நாக்கு, தோல், இதெல்லாம் வந்து மைண்ட்ல வச்சுக்கோங்க. சரி, இப்ப இது வரைக்கும் நம்ம சிக்ஸ்த்ல இருந்து தான் நம்ம பார்ப்போம். இப்ப நாளையில இருந்து பாத்தீங்க அப்படின்னா பிளஸ் ஒன் பிளஸ் டூல எந்த அளவுக்கு டீஃபா கொடுத்துருக்காங்கன்னு ஒவ்வொரு மண்டலத்தையும் ரொம்ப டீஃபா உள்ள போய் நம்ம கிளாஸ் கொடுக்க போறோம், சரிங்களா? ரைட். இப்போ இன்னைக்குள்ள உங்களுக்கு ஒரு ஹிஸ்டரி கிளாஸும் வந்துடும். டெய்லி இனிமே வந்துட்டு என்எஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு கிளாஸும் எஸ்எஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு கிளாஸும் வந்துடும். அது எஸ்எஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு அப்படின்னா ஹிஸ்டரி, பாலிட்டிக்ஸ், எக்கனாமிக்ஸ், ஜாகிரபி வந்து அதுல வந்து சோசியல் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு, எம்எஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு மேத்ஸ் அண்ட் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு சயின்ஸ் வந்து உங்களுக்கு கொஸ்டின் வர ஆரம்பிச்சிடும். அப்போ இடையில அப்பப்போ உங்களுக்கு மேத்ஸ் கிளாஸஸ் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா நமக்கு கிடைக்கிற டைம் வந்து நூறு நாட்கள் தான். இந்த நூறு நாட்களை நம்ம சரியா பயன்படுத்தினோம்னா, புத்திசாலித்தனமா பயன்படுத்திட்டோம்னா TET அல்லது டிஎன்பிஎஸ்சில ஏதாவது ஒரு இதுல நம்ம அடிச்சுட்டு போஸ்டிங் போயிடலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த வீடியோ உங்களுக்கு சந்திக்க. Thank you.